24 மணித்தியாலங்களுக்குள் லெபனானிலும் ஈராக்கிலும் ஈரானிலும் மேற்கொள்ளப்பட்ட 3 படுகொலை தாக்குதல்கள். வீர மரணமடைந்த ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மைல் ஹனியா அவர்களுடைய இறுதி வார்த்தைகள். ஈரானிய மண்ணிலே இஸ்மைல் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது எவ்வாறான சிக்கல்களையும் சவால்களையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் பதில்களை வழங்கிய இஸ்மைல் ஹனியா அவர்களுடைய அன்பு மகள். உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானிய தரப்பினர். ஜெருசலம் நேரப்படி நேற்று மாலை 5:30 மணி அளவில் லெபனானினுடைய தலைநகரான பெய்ரூட்டினுடைய தெற்கு பிரதேசத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. பெய்ரூட்டின் தெற்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடம் ஒன்றினை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. கோலன் குன்றின் மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் உத்தியோகபூர்வமாகவும் அறிவித்திருந்தது. குறித்த தாக்குதல் ஹிஸ்புல்லா இராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்பதற்கான எந்த விதமான ஆதாரங்களையும் முன்வைக்காமலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த தாக்குதலுக்கான பழியை ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மீது சுமத்தி தற்போது இதற்கான பதிலடி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளது. அத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்று ஓரிரு நிமிடங்களுக்குள்ளேயே இந்த தாக்குதலானது ஒரு படுகொலை தாக்குதல் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் அறிவித்திருந்தார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக முக்கியமான புள்ளியை இலக்கு வைத்துதான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அதாவது பெய்ரூட்டின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடமானது ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஷூரா சபைக்கு சொந்தமான கட்டிடமாகும். அத்தோடு குறித்த கட்டிடத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ஷூரா சபையினுடைய உறுப்பினரும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவருமான ஃபுவாட் ஷுகுர் அவர்களும் இருந்துள்ளார்கள். இவர் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக துல்லியமான ஏவுகணை திட்டத்தினுடைய தளபதியாகவும் இருந்துள்ளார். அத்தோடு ஃபுவாட் ஷுகுர் அவர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக முக்கிய புள்ளியாகவும் கருதப்படுகின்றார். அதைவிட மிக முக்கியமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு மிக நெருக்கமான மூத்த ஆலோசகராகவும் இருக்கின்றார். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஹிஸ்புல்லா ராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகளில் மூன்றாவது மிக முக்கியமான புள்ளியாகவும் இவர் கருதப்படுகின்றார். எனவே இவரை இலக்கு வைத்து தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்ற அரை மணித்தியாலத்திற்குள்ளேயே ஃபுவாட் ஷுக்குர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் இராணுவமும் அறிவித்திருந்தது. இருப்பினும் களத்தில் இருந்து வெளியாகிய தகவல்கள் அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்களை வெளிப்படுத்தவில்லை. மேலும் இந்த படுகொலை தாக்குதலுக்கு முன்பே ஃபுவாட் ஷுக்குர் அவர்கள் குறித்த கட்டிடத்தை விட்டு வெளியேறி இருப்பதாகவும் லெபனானினுடைய சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அத்தோடு இந்த சந்தர்ப்பத்தில் நடைபெற்ற வேடிக்கையான விடயம் என்னவென்றால், மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலாகத்தான் இந்த படுகொலை தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த பதிலடி தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளாவிட்டால் நாங்கள் முழுநீள போரொன்றையே ஆரம்பிக்க மாட்டோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவ தலைமைகள் அறிவித்திருந்தார்கள். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளுடைய இந்த அறிக்கையானது வேடிக்கையாகவே இருந்தது.
ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மிக முக்கியமான புள்ளியை இலக்கு வைத்து படுகொலை தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு இந்த தாக்குதலுக்கு எந்தவிதமான பதிலடிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வழங்காவிட்டால் நாங்கள் முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பிக்க மாட்டோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறிப்பிட்டிருப்பது அவர்களுடைய கோழைத்தனத்தின் உச்சத்தினை பிரதிபலிக்கின்றது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த படுகொலை தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்க நிர்வாக தலைமைகள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். மஜிதல் சம்ஸ் பிரதேசத்திலே நடைபெற்ற தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் இஸ்ரேலிய தரப்பினர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலுக்கு பிறகும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்களாக இருந்தால் அந்த தாக்குதல்கள் அனைத்தையும் நாங்கள் களமிறங்கி முழுமையாக முறியடிப்போம். இஸ்ரேலை நாங்கள் முழுமையாக பாதுகாப்போம். ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய எல்லா விதமான தாக்குதல்களிலிருந்தும் இஸ்ரேலை நாங்கள் முழுமையாக பாதுகாப்போம் என அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் தலைநகரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி டெல் அவீவ் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் ஹைஃபா பிரதேசத்தை இலக்கு வைத்தும் ஜெருசலம் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த எச்சரிக்கைகளுக்கு பதில் வழங்கும் முகமாகத்தான் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு செயலாளர் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். எனவே இதிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த படுகொலை திட்டத்திற்கு பின்னால் அமெரிக்க தரப்பினர் தான் இருக்கின்றார்கள் என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அமெரிக்காவின் உளவு தகவல்களுக்கு அமைவாகத்தான் இந்த வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த வான்வழி தாக்குதலில் ஒரு தாயும் 2 குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த குடியிருப்பு கட்டிடத்திலே இருக்கக்கூடிய 60க்கும் அதிகமான பொதுமக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். அத்தோடு குறித்த கட்டிடத்திற்கு அருகாமையில் ஒரு வைத்தியசாலை ஒன்றும் காணப்படுகின்றது. இந்த தாக்குதலினால் குறித்த வைத்தியசாலையும் சேதத்திற்குள்ளாகி வைத்தியசாலைக்குள்ளே இருந்து 20க்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அடுத்து குறித்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய முக்கிய தளபதியான ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் தொடர்பாக இன்று பகல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலின் போது தளபதி ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் குறித்த கட்டிடத்தில் தான் இருந்துள்ளார். மேலும் அவர் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டுள்ளார். மீட்பு பணியாளர்கள் தொடர்ச்சியாக மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள். அத்தோடு குறித்த கட்டிடத்திலே இருந்து ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் படுகாயமடைந்த நிலைமையில் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லக்கூடிய புகைப்படங்களும் வெளியாகி இருந்தன. எனவே ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் குறித்த தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளார். எனவே அவருடைய பாதுகாப்பு கருதிய ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர் வைத்தியசாலையில் இருக்கின்றார் என்கின்ற விடயத்தினை குறிப்பிட்டிருக்கவில்லை. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த படுகொலை தாக்குதலுக்கு பிறகு சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் உச்சக்கட்ட கோபத்தில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த கோபத்தினுடைய விளைவுகள் களத்தில் காண்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. லெபனானினுடைய தலைநகரில் இந்த படுகொலை தாக்குதல் நடைபெற்று 3 மணித்தியாலங்களுக்குள் அமெரிக்க ஆக்கிரமிப்பானது ஈராக் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அதாவது கடந்த வாரம் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஈராக்கிலும் சிரியாவிலும் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். அமெரிக்க ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான ராணுவ தளங்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் அதிகளவான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே இதற்கமைவாகத்தான் அமெரிக்க ஆக்கிரமிப்பு ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பின் தலைமைகளை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கத்தாப் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தலைமைகளை இலக்கு வைத்து அமெரிக்கா இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவின் இந்த படுகொலை தாக்குதலிலிருந்து கத்தாப் ஹிஸ்புல்லாவினுடைய தலைமைகள் உயிர் தப்பியுள்ளார்கள். இருப்பினும் கத்தாப் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக முக்கியமான 3 தளபதிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அபு ஹசன் மலேக்கி, அல் மசாவி மற்றும் ஹசன் அல் சாதி என்கின்ற 3 படை தளபதிகளும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள்.
ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பை இலக்கு வைத்து அமெரிக்க ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளேயே ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நேற்றைய தினம் ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்கு விஜயம் செய்திருந்தார். ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியின் பதவியேற்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காகவே விஜயம் செய்திருந்தார். இன்னும் ஏனைய எதிர்ப்பு பிரிவினுடைய தலைமைகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அனைத்து எதிர்ப்பு தலைமைகளும் ஒன்றிணைந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களும் ஜியாத் நிக்லே அவர்களும் தெஹ்ரானிலே இருக்கக்கூடிய IRGC குதுஸ் படைக்கு சொந்தமான கட்டிடத்திற்கு சென்றுள்ளார்கள். குறித்த கட்டிடத்தில் தான் இவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தெஹ்ரான் நேரப்படி நள்ளிரவு 2 மணி அளவில் குறித்த கட்டிடத்தை இலக்கு வைத்து வான்வழி மூலமாக வழிகாட்டப்பட்ட ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலிலே இஸ்மாயில் ஹனியா அவர்களும் அவருடைய மெய்க்காப்பாளரும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அதே நேரம் குறித்த கட்டிடத்தின் வேறொரு மாடியில் தான் ஜியாத் நக்லே அவர்கள் தங்கியுள்ளார். மேலும் குறித்த வான்வழி தாக்குதலில் அவர் உயிர் தப்பியுள்ளார். அத்தோடு வான்வழி தாக்குதலின் மூலமாக இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார் என்கின்ற செய்தியினை ஈரானினுடைய IRGC குதுஸ் படையணியானது உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக எந்தவிதமான உத்தியோகபூர்வமான அறிக்கைகளையும் வெளியிடவில்லை. அதே நேரம் குறித்த படுகொலை தொடர்பாக யாரும் கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்றும் நெட்டன்யாகுனுடைய அலுவலகமானது அமைச்சர்களுக்கு செய்திகளை அனுப்பியிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டிருந்தன. இருப்பினும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர்கள் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலை தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். மேலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கான வெற்றி கொண்டாட்டங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் உத்தியோகபூர்வமான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானினுடைய தலைநகரின் மையத்தில் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஆபத்தான நிகழ்வாகும். இந்த படுகொலையானது இந்த போரை ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி கொண்டு செல்லக்கூடியதாகும். மேலும் இந்த படுகொலையானது பிராந்தியத்தில் மிகப்பெரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாகும். பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய இறையாண்மையை மீறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த படுகொலை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிர்ப்பு தலைமைகளை படுகொலை செய்வதன் மூலமாக தவறான கணக்கீடை செய்துவிட்டது. ஆடம்பரத்தின் மாயைகளால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ள நெட்டன்யாகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை மிக நீண்ட புதைக்குழியை நோக்கி நகர்த்திச் செல்கின்றார். மேலும் பலஸ்தீனிய நிலத்திலிருந்து ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை முழுமையாக அளிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் நெட்டன்யாகு மேற்கொண்டு வருகின்றார் என்றும் அல்கசாம் படையினர் குறித்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த படுகொலை தாக்குதலை ஈரானில் தனியாக ஒரு பொழுதும் செய்திருக்காது. அமெரிக்காவின் அனுமதி இல்லாமல் ஒரு பொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஈரானிய மண்ணில் இந்த படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். அமெரிக்காவிடமிருந்து உளவு தகவல்களும் அனுமதியும் திட்டங்களும் கிடைக்கப்பெற்றதற்கு பிறகுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கும். இதற்கமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானிலே படுகொலை தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க தரப்பினர் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இதற்கு அடுத்தபடியாக ஈரானிலே இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா அவர்களை இலக்கு வைத்தும் வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் 12 மணித்தியாலங்களுக்குள் நடைபெற்றுள்ளன.
எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த படுகொலை தாக்குதலுக்கு பின்னால் அமெரிக்க தரப்பினர் இருப்பது தெளிவாக புலப்படுகின்றது. இருப்பினும் அமெரிக்க நிர்வாக தலைமைகள் இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என தெரிவித்துள்ளார்கள். ஈரானினுடைய மண்ணில் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக எங்களுக்கு எந்த விதமான அறிவித்தல்களும் வழங்கப்படவும் இல்லை என்றும் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். 3 மாதங்களுக்கு முன்பு சிரியாவிலே ஈரானினுடைய தூதரகத்தை இலக்கு வைத்து தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் எவ்வாறு நடந்து கொண்டதோ அதே போன்றே தற்போதும் நடந்து கொள்கின்றார்கள். அடுத்து ஈரானினுடைய மண்ணிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் தொடர்பாக உங்களிடத்தில் பல கேள்விகள் எழுந்திருக்கும். வெளிப்படையாக குறிப்பிடுவதாக இருந்தால் இது ஒரு சங்கடமான நிகழ்வாகும், ஒரு துரதிருஷ்டவசமான சோகமான நிகழ்வாகும். அதே போன்று இது ஒரு உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு தோல்வியாகும். ஈரானிய மண்ணில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதலானது ஈரானிய தலைமைகளை சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. சர்வதேச ரீதியில் ஈரானிய மண்ணினுடைய பாதுகாப்பு குறித்தும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் ஈரானுக்கு எதிரான சில போலி குற்றச்சாட்டுகளையும் பிரச்சாரங்களையும் எழுப்பியுள்ளது. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் இதைத்தான் எதிர்பார்க்கின்றது. ஈரானுக்கு இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட வேண்டும், இவ்வாறான கேள்விகள் எழுப்பப்பட வேண்டும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எதிர்பார்க்கின்றது. இதற்கமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானிய மண்ணிலே இந்த படுகொலை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளது. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பதற்கமைவாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. அதாவது ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களையும் படுகொலை செய்துவிட்டு ஈரானினுடைய பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கி ஈரான் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய சூழ்ச்சி திட்டமும் ஆகும். ஏனென்றால் ஈரான் எதிர்ப்பின் அச்சுகளுக்கு முழுமையான ஆதரவினை வழங்கி வருகின்றது. எதிர்ப்பு அச்சுகளுக்கு தேவையான எல்லா விதமான ஆயுத உதவிகளையும் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. மேலும் gaza வின் யுத்த களத்திலும் ஈரான் பலஸ்தீனிய போராளிகளுக்கு உறுதியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான அழுத்தங்களையும் வழங்கி வருகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு சர்வதேச இஸ்லாமிய உலகில் ஈரானினுடைய செல்வாக்கும் அதிகரித்து விட்டது. மத்திய கிழக்கு பிராந்தியத்திலும் ஈரானினுடைய செல்வாக்கு அதிகரித்து விட்டது. எனவே இவற்றையெல்லாம் அளிக்க வேண்டுமாக இருந்தால் சூழ்ச்சிகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்த வேண்டும். சர்வதேச முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியிலும் பிளவுகளையும் ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலமாக எதிர்ப்பு அச்சையும் பலவீனப்படுத்த வேண்டும். இவ்வாறான சூழ்ச்சி திட்டங்களுக்கு அமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இஸ்மாயில் ஹனியா அவர்களை ஈரானினுடைய மண்ணிலே படுகொலை செய்துள்ளது. அத்தோடு முன்னே காணொலிகளில் நான் குறிப்பிட்டதை போன்று நெட்டன்யாகு தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய பதவியினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் ஈரானுக்கு எதிரான போரை தூண்டி விடுவதற்கும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார். எனவே இதற்கமைவாக பிராந்தியத்திலே விரிவாக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடும் நெட்டன்யாகு ஈரானிய மண்ணிலே இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். gaza வின் யுத்த களத்தில் 299 நாட்களாக எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் அடைந்து கொள்ள முடியவில்லை. பலஸ்தீனிய போராளிகளின் உறுதியையும் நம்பிக்கையையும் உடைக்க முடியவில்லை. பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையையும் உடைக்க முடியவில்லை. 299 நாட்களாக எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் அடைந்து கொள்ள முடியவில்லை. ஹமாஸினுடைய நிபந்தனைகளையும் அவர்களால் உடைக்க முடியவில்லை. எனவே இந்த உறுதியையும் நம்பிக்கையையும் உடைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஹமாஸினுடைய நிபந்தனைகளை உடைக்க வேண்டும் என்பதற்காகவுமே நெட்டன்யாகு இஸ்மாயில் ஹனியாவை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் இந்த சூழ்ச்சி திட்டங்களினாலும் படுகொலைகளினாலும் களத்தினுடைய யதார்த்தத்தினை ஒருபொழுதும் மாற்ற முடியாது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானிய மண்ணிலே தாக்குதல்களை மேற்கொண்டு ஈரானிய தரப்பினரை சங்கடப்படுத்தி ஈரானினுடைய பாதுகாப்பை கேள்விக்குட்படுத்தி இருந்தாலும் ஈரானிய தரப்பினர் இந்த சவாலை எதிர்கொள்வதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்து விடுவார்கள். தற்போது ஈரானுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சவாலை வெற்றி கொள்வதற்கு ஈரானிய தரப்பினர் சிறந்த வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பார்கள். மேலும் இதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான தகுந்த பதிலடி தாக்குதல்களையும் மேற்கொள்வார்கள்.
இதற்கமைவாகவே இன்றைய தினம் ஈரானினுடைய உச்ச தலைவர் சயீத் அலி கமேனி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதலின் மூலம் மிக கடுமையான தண்டனையை தமக்குள் கொண்டு வந்துவிட்டது. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எங்களுடைய மண்ணில் வீரமரணம் அடைந்துள்ளார். எங்களுடைய மண்ணுக்கு வருகை தந்த விருந்தினர் வீரமரணம் அடைந்துள்ளார். மேலும் அவருடைய இரத்தத்திற்கு பழிவாங்குவது ஈரானினுடைய கடமையாகும். ஈரானிய மண்ணில் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட கசப்பான மற்றும் கொடூரமான சம்பவம் அவரது இரத்தத்திற்கான பழிவாங்குவதற்கான கடமையை உறுதி செய்கின்றது என்றும் ஈரானினுடைய உச்ச தலைவர் சயீத் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதேபோன்று ஜியோனிஸ் அமைப்பின் கோழைத்தனமான தாக்குதல்களுக்கு அவர்கள் வருத்தப்படுவார்கள் என்றும் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியும் தெரிவித்துள்ளார். அடுத்து குறித்த தாக்குதல் தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஏவுகணையானது எங்கிருந்து ஏவப்பட்டது, எந்த திசையிலிருந்து ஏவப்பட்டது என்பது தொடர்பான அனைத்து விதமான விசாரணைகளும் நடைபெற்று வருகின்றன. மேலும் விசாரணை அறிக்கைகள் வெளியிடப்பட்டதும் அவை தொடர்பான தகவல்களையும் நான் வெளியிடுகின்றேன். அடுத்து சில அடிமை நாடுகளும் அவர்களுடைய ஊடகங்களும் ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் ஈரான் மீது பழி சுமத்தி வேறு விதமான பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது இந்த படுகொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் திட்டங்களை வெற்றி பெறச் செய்வதற்காக இவ்வாறான அடிமை ஊடகங்கள் இந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றன. சர்வதேச இஸ்லாமிய சமூகத்திற்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்தும் நோக்கத்தோடும் இந்த பிரச்சாரங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உண்மையிலேயே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடைபிடிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒற்றுமையாகும். முஸ்லிம் சமூகத்திற்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையினை பலப்படுத்துவதுதான் இந்த சந்தர்ப்பத்தில் மிக முக்கியமான விடயமாகும். போலி குற்றச்சாட்டுகளையும் போலி பிரச்சாரங்களையும் மேற்கொள்வதன் மூலமாக யுத்த காலத்தில் எந்த விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்திவிடவும் முடியாது. ஒருவேளை ஈரானிய தரப்பினர் உச்ச பாதுகாப்பில் இருந்திருந்தாலும், ஈரானினுடைய உளவு பிரிவானது உச்ச பாதுகாப்பில் இருந்திருந்தாலும், இறைவன் நாடியிருந்தால் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மரணத்தினை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. எனவே தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்களை நாங்கள் மேற்கொள்ளாமல் அடுத்த கட்ட நகர்வுகளை வெற்றிகரமாக மேற்கொள்வதை பற்றியே சிந்திக்க வேண்டும். அடுத்து ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்கள் தொடர்பாகவும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய அன்பு மகள் லத்தீஃபா அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரேபியர்களே, உங்களுடைய நாடுகளில் நீங்கள் அவரை வரவேற்கவில்லை. ஈரானை விட அவருக்கு நீங்கள் நெருக்கமானவர்கள். ஆனால் உங்களை விட ஈரான் எங்களுக்கு எல்லா விதமான ஆதரவையும் வழங்கியது. பலஸ்தீனிய மக்களுக்கான, பலஸ்தீனிய எதிர்ப்புக்கான எல்லா விதமான ஆதரவையும் ஈரான் வழங்கியது. எனவே தற்போது ஈரானுக்கு எதிராக பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கும் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கும் உங்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மகள் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலையானது காசாவின் யுத்த களத்தில் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. பலஸ்தீனிய மக்களிடத்தில் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. அதிலும் குறிப்பாக பலஸ்தீனிய போராளிகளிடத்தில் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து ஹமாஸ் தரப்பினர் பின்வாங்கப் போவதும் இல்லை. ஹமாஸினுடைய நிபந்தனைகளை கைவிடப் போவதும் இல்லை. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலையானது பலஸ்தீனிய போராளிகளை மேலும் வலுவடைய செய்துள்ளது. யுத்த களத்தினுடைய நிலைமையினை வலுவடைய செய்துள்ளது. ஏனென்றால் பல தசாப்தங்களாக பலஸ்தீனிய தலைமைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, பல பலஸ்தீனிய தலைமைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஒவ்வொரு பலஸ்தீனிய தலைமையும் படுகொலை செய்யப்படும் போது பலஸ்தீனிய எதிர்ப்பானது பல மடங்கால் உயர்த்தப்படுகின்றது. ஹமாஸ் இராணுவம் தனிநபர்களில் தங்கியிருக்கக்கூடிய இராணுவம் அல்ல. பலஸ்தீனிய போராளிகள் தனிநபர்கள் மீது தங்கியிருக்கக்கூடியவர்கள் அல்ல. அத்தோடு ஹமாஸினுடைய மூத்த தலைமைகளில் ஒருவரான சமி அபு ஜுஹ்ரி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய விருப்பத்தை உடைக்க முயற்சி செய்கின்றது. பலஸ்தீனிய மக்களுடைய விருப்பத்தினை உடைக்க முயற்சி செய்கின்றது.
ஆனால் ஹமாஸ் என்பது ஒரு யோசனை சித்தாந்தமாகும். ஹமாஸினுடைய தலைமைகளின் தியாகம் இந்த சித்தாந்தத்தில் ஒரு பகுதியாகும். நாங்கள் அல் அக்ஸாவை மீட்பதற்கான, அல் குதுஸை மீட்பதற்கான வெளிப்படையான போரில் இருக்கின்றோம். அல் குதுஸின் விடுதலைக்காக எவ்வளவு தியாகத்தையும் விலைகளையும் செலுத்துவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். மேலும் எவ்வளவு விலை செலுத்தியாவது அல் குதுஸை முழுமையாக மீட்டெடுப்போம். அல் குதுஸானது முழுமையாக மீட்டெடுக்கும் வரை இந்த பாதைக்கு முடிவே இல்லை என்றும் ஹமாஸினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான அபு ஜுஹ்ரி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனி அவர்கள் படுகொலை செய்யப்படுவதனால் யுத்த களத்தில் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை. ஏன் ஹமாஸினுடைய இராணுவ தலைவர் யஹ்யா சின்வார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் காசாவின் யுத்த களத்தில் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் அவர்களுடைய உறுதியையும் நம்பிக்கையையும் கைவிடப் போவதும் இல்லை. அத்தோடு நேற்றிரவு இஸ்மாயில் ஹனி அவர்கள் இறுதியாக ஈரானுடைய உச்ச தலைவர் சையத் அலி கமேனி அவர்களை சந்தித்து இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். மேலும் இஸ்மாயில் ஹனி அவருடைய இந்த வார்த்தைகளை அவருடைய இறுதி வார்த்தைகளாகவும் அமைந்துள்ளன. இது தான் உலகம். இறைவன் இந்த உலகத்திலிருந்து மனிதர்களை எடுத்து புதிய ஆன்மாக்களுக்கு உயிர் கொடுப்பான். அழுகை, சிரிப்பு போன்ற உணர்ச்சிகளை இறைவன் மனிதனுக்கு வழங்குகின்றான். இன்னும் மக்களை அழைத்துச் சென்று அவர்களை வழிநடத்துகின்றான். ஆனால் இஸ்லாமிய உம்மத் நிரந்தரமாகவே இருக்கும் என்றும் இஸ்மாயில் ஹனி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த வார்த்தைகள் தான் அவருடைய இறுதி வார்த்தைகளாகவும் அமைந்துள்ளன. மேலும் இஸ்மாயில் ஹனி அவர்கள் இந்த வார்த்தைகளை தெரிவிக்கக்கூடிய காணொலியையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு கடுமையான சுகயீனம் காரணமாகவே சில செய்திகளை அவசரமாக வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த தாமதத்திற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.